முன்பை விட இப்போ அதிகமான மடியில் பொருளாதார வளர்ச்சிகள், அதே போல கடனில் இருந்து நிவர்த்தியும் அடையிறீங்க. முன்னாடியும் காட்டும், உங்களுடைய தலைமுறையும் காட்டும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். துன்பத்திலிருந்து விடுதலையை, பரிபூர்ண விடுதலையை குரு பகவான் உங்களுக்கு வழங்க போறாருங்க. கும்பராசிக்கு இப்ப இந்த குரு மாறுறார் இல்லைங்களா, இந்த குரு பயிற்சியினால என்ன பலன் அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவா பார்ப்போங்க. இப்போ குரு பகவான் கும்பராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா 4ஆம் பாவத்தில் இருந்தார். 4ஆம் பாவத்தில் இருந்த குரு பகவான் 5ஆம் பாவத்திற்கு மாறுறார். எப்போ மாறுறார் சுவாமி அப்படின்னா மே மாதம் 11ஆம் தேதி 2025 மதியானம் 1:28 மாறுறார். எதுவரை அங்கே இருக்காங்க சாமி அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா 2026 மே மாதம் 26ஆம் தேதி காலை 11:12 11:12 அது வரையில குரு பகவான் கும்பராசிக்கு 5ஆம் பாவத்துல இருந்து அனுகிரகத்தை செய்ய போறாருங்க. இப்போ இந்த குரு பகவான் மாறுறது கும்பராசிக்கு பிளஸ்ஸா அல்லது மைனஸா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த மாற்றமாக இருந்தாலும் சரி, எந்த ராசியாக இருந்தாலும் சரி, ப்ளஸ்ஸும் இருக்கும் மைனஸும் இருக்கும். இப்போ கும்பராசிக்கு ப்ளஸ்ஸுங்கிறது கொஞ்சம் ரொம்ப அதிகமாகவே இருக்குது இந்த குரு பகவானினுடைய மாற்றம். எது எல்லாம் நல்லா ப்ளஸ்ஸு, எதெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத கொஞ்சம் நல்லா கேளுங்க. முதல்ல குரு பகவான் இப்போ உங்களுக்கு 2ஆம் பாவத்திற்கும் அதிபதி, 11ஆம் பாவத்திற்கும் அதிபதி. இப்போ இந்த 2ஆம் பாவத்திற்கு அதிபதி 5ஆம் பாவத்தில் போறாரு. அதே போல 11ஆம் பாவத்திற்கு அதிபதி 5ஆம் பாவத்தில் போறாரு. இப்போ 2 5ங்கிற ஒரு சேர்க்கை இருக்கும்போது என்ன ஒரு அமைப்பு அப்படின்னாங்க, உங்களுக்கு பொருளாதார ரீதியான உயர்வுகள் ஏற்படும். அதனால முன்பை விட இப்போ அதிகமான மடியில் பொருளாதார வளர்ச்சிகள். இப்போ கும்பராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னாங்க, குரு பகவான் வந்து 5ஆம் பாவத்தில் இருக்கார். அதை முன்னாடியே சொன்னேன். அப்போது 5ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய காலம் அப்படிங்கிறதுனால 2 5, அதுக்கப்புறம் 11ஆம் பாவத்துக்குடையவன் 5, இதை ரெண்டையும் நம்ம சேர்த்துக்கும் போது என்ன ஒரு விஷயம் அப்படின்னாங்க, பொருளாதார ரீதியாக உங்களுக்கு முன்னேற்றமும் கிடைக்குது. அதை ஒரு நல்ல இடத்துல, சுபமான இடத்துல ஒரு முதலீடும் செய்கிறீங்க. அதே போல் கடனில் இருந்து நிவர்த்தியும் அடையிறீங்க. உங்களுக்கு ஏற்கனவே வந்து சேர வேண்டிய பொருளில் ஏதோ தேக்கம் இருந்ததுன்னா அந்த பொருளும் உங்களை வந்து சேருதுங்க.
அதாவது நல்லா சொல்கிறேன் கேளுங்க. யாருக்கிட்டேயோ நீங்கள் பணம் கொடுத்து வச்சுருக்கீங்க, அவங்க உங்ககிட்ட திரும்பி சரியாக கொடுக்கல அப்படின்னா அந்த பணம் உங்களுக்கு வந்து சேரும் முதல்ல. அதே மாதிரி நீங்கள் யாருக்கிட்டையாவது கடன் வாங்கியிருக்கீங்க, அவங்களுக்கு அதை கொடுத்து முடிக்காத சூழ்நிலை இருந்தாலும் கொடுத்து முடிப்பீங்க. ரெண்டுமே நடக்கும். அப்புறம் ஒரு பண வரவுகளும் அதிகமாக உயரும். அப்புறம் ஒரு இடத்துல முதலீடு செய்யணும் இல்லையா? நம்ம பணம் சம்பாதிச்சால் மட்டும் போராது, அந்த செய்த பணம் நமக்கும் நன்மையை கொடுக்கணும், நம்ம குழந்தைகளுக்கும் நன்மையை கொடுக்கணும். அதே போல் நம்ம குழந்தைகள் ஒரு பெரிய மனிதனாக ஆன காலத்தில் அவங்களுக்கும் ஒரு சாதகமான நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும்படியானபடியாக தான் நம்ம செல்வம் இருக்கணும். அப்போ தான் அந்த செல்வத்திற்கு நல்ல பயன் அப்படின்னு பேர். அப்போது நாம் உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சிகளும் ஏற்படுதுங்க. அது உங்களுடைய தலைமுறைக்கும் உங்களுடைய எதிர்கால சந்ததிகளுக்கும் அது நல்ல ஒரு அடித்தளமாக அமையும்படியான ஒரு முதலீடையும் நீங்கள் செய்ய போகிறீங்க கும்பராசிக்காரங்க. அதனால் ஒரு நல்ல அமைப்புகள் ஏற்படுதுங்க. அப்புறம் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா அவரினுடைய பார்வை, குரு பகவானினுடைய பார்வை. எந்த சமயத்தில் எந்த இடத்துல குரு இருந்தாலும் கூட அவரினுடைய பார்வை நல்ல பலனை அதிகமாக தரும். குரு பகவான் இருக்கிற இடத்தை விட பார்க்கின்ற இடத்திற்கு அதிகமான பலனை கொடுப்பாருங்க குரு பகவானுங்க. இப்போ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் சமசப்தம பார்வையை பார்க்கிறார். எல்லா கிரகத்திற்கும் இந்த சமசப்தம பார்வை இருக்குது. இப்போ நான் ஒரு கேமராவை பார்த்து சொல்கிறேன். நீங்கள் உங்கள் கையில் ஒரு ஃபோனையோ அல்லது ஒரு டிவியவோ பார்த்து இதை நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க இல்லையா? இப்போ நான் இங்கே பார்க்குறது 180 டிகிரி, அந்த தொலைக்காட்சியவோ ஒரு செல்ஃபோனையோ நீங்கள் பார்க்குறது 180 டிகிரி. இப்போது இது நேர் பார்வை, இந்த பார்வைக்கு 180 டிகிரின்னு பேர். இது சமசப்தம பார்வை. அப்போ அதே மாதிரி தான் குரு பகவானும் ஏழாம் பாவத்தை பார்க்குறாரு. எல்லா கிரகமும் அவங்க இருக்கிற இடத்துலேருந்து ஏழாம் பாவத்தை பார்ப்பாங்க. இப்போ அதே மாதிரி குரு பகவானுக்கு ஏழாம் பார்வையும் இருக்குது. சிறப்பாக கொஞ்சம் கூடுதலாக ரெண்டு பார்வை, அதற்கு விசேஷ பார்வை அப்படின்னு பேர். இப்போது நம்ம ஒரு கார் ஓட்டுறோம் அல்லது ஒரு டூ வீலர் ஓட்டுறோம், ஒரு பெரிய லக்ஸுரியான ஒரு கார், ஒரு BMW ஏதோ ஒரு கார் ஓட்டுறோம்னு வச்சுப்போம். இப்போ அந்த கார் ஓட்டும்போது நம்ம நேராக மட்டும் பார்த்து ஓட்டினா போதுமா? சைடில் யார் வராங்க, இடது பக்கம் யார் வராங்க, பின்னாடி யார் இருக்காங்க, நான் ரிவர்ஸ் எடுத்தால் பின்னாடி என்ன இருக்குது, எல்லாமே நம்மளுக்கு கண் பார்வைக்கு தெரிந்தால்தான் நாம் அந்த வண்டியை ஓட்ட முடியும் இல்லைங்களா? அப்போது ஒரு கண்ணாடியை வச்சு பின்னாடி யார் வராங்க, பின்னாடி ஒரு கேமரா வச்சு ஒரு மானிட்டர் வச்சு அதை நாம் பார்த்து நம்ம வண்டியை பின்னாடி எடுக்கிறது, அப்புறம் சைடில் திருப்புறது, லெஃப்ட் ஹேண்ட் பண்ணுறது, you turn பண்ணுறதுன்னு எல்லாமே செய்கிறோம். இப்போ அதே மாதிரி தான் குரு பகவானுக்கு இந்த விசேஷ பார்வைங்கிறது மிக சிறப்பு வாய்ந்தது. அந்த வகையில் அவர் அஞ்சாம் பாவத்தையும் பார்ப்பார். கும்பராசிக்கு இவருடைய அஞ்சாம் பாவம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா கும்பராசியினுடைய ஒன்பதாம் பாவம். அதே மாதிரி குரு பகவான் ஒன்பதாம் பாவத்தை பார்வையாக உங்கள் கும்பராசியவே பார்க்குறாரு. இதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய ப்ளஸ்ஸு அப்படின்னு சொல்லலாம் கும்பராசிக்கு. முதல்ல அவர் ஏழாம் பார்வையினால உங்களை 11ஆம் பாவத்தை பார்க்குறாரு. உங்களுக்கு வெளிநாடுகளிலிருந்து வந்து சேர வேண்டிய பணம், அல்லது நீங்கள் வெளிநாடு போக வேண்டும் என்ற ஆசையில் இருந்தால் வெளிநாடு சென்று பொருள் ஈட்டுவது, படிப்பது, அல்லது ஏதோ ஒரு குடும்ப வளர்ச்சிக்காக நீங்கள் செய்வது. அதனால் உங்களுக்கு நல்ல வெளிநாடு செல்லுவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பை உருவாக்குதுங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அவருடைய அஞ்சாம் பார்வை கும்பராசியோட ஒன்பதாம் பாவத்தை பார்க்குறார். இதுதான் சிறப்பு. 1, 5, 9, இதற்கு மூல திரிகோணம் அப்படின்னு பேர். இதை நல்லா எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பு கிடைக்கும். இந்த ட்ரையாங்கிள் ஷேப் அப்படிங்கிறது 1க்கு 1 120 டிகிரி. இந்த 120 degree, 120 degree, 120 degree, 3 into 120 degree is equal to 360 degree. அப்போ இதை மூணையும் நீங்கள் சேர்த்தீங்கன்னா 360 டிகிரி, அதான் ஒரு வட்டம். அதனால் 1 5 9ங்கிறது என்ன அப்படின்னா ஜென்மம், அனுஜென்மம், திரிஜென்மம் அப்படின்னு பேர். இந்த மூணும் எதுக்குங்க முக்கியம் அப்படின்னா, ஒரு குழந்தை பிறக்கிறது, அல்லது உங்களுடைய தாத்தா, அல்லது உங்களுக்கு சந்ததிகள், உங்களுக்கு முன்னோர்கள் அப்படின்னு உங்களுடைய முன்னாடியும் காட்டும், உங்களுடைய தலைமுறையும் காட்டும், உங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பாரம்பரியத்தையும் காட்டும், உங்களுக்கு பின்னாடி வரக்கூடிய பாரம்பரியத்தையும் காட்டுறது தான் இந்த 1 5 9 அப்படிங்கிற இந்த பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானம், புத்திரஸ்தானம், பித்ருஸ்தானம் அப்படின்லாம் இதுக்கு பேருங்க. இந்த மூல திரிகோணம் அப்படிங்கிறது ஒரு முக்கிய தூண்டப்படுகிறது இந்த குரு பார்வை, குரு இருக்கிற இடம் உங்களுக்கு. அதனால் என்ன நன்மை அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். முதல்ல ஒரு நல்ல விஷயம். ரொம்ப நாளாக கல்யாணம் ஆயிடுச்சுங்க, எங்களுக்கு கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, ஆனால் குழந்தை பாக்கியமே இல்லை. எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், அல்லது குழந்தை பாக்கியமே கிடைக்காதா, என்னென்னமோ ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டோம், எவ்வளவோ பொருட்களை செலவு செய்துட்டோம், எங்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக வேணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு கண்டிப்பான குழந்தை பாக்கியம் தரக்கூடிய அமைப்பில் குரு வந்திருக்கார். ஏன்னா குரு பகவான் தான் புத்திரகாரகன். இப்போ ஒரு கல்யாணம் செய்யலாமா அப்படின்னால என்ன கேட்பாங்க, இவங்களுக்கு குழந்தை பிறக்குமா, இவங்களுக்கு வந்து இந்த வியாழ நோக்கு வந்துருச்சா, அல்லது குரு பலன் வந்துருச்சா, கல்யாணம் செய்யலாமா பாருங்க அப்படின்னு தான் கேட்பாங்க. நிறைய பேர் சாமி பாருங்க சாமி, குரு பலன் வந்துட்டா பாருங்க சாமி, வியாழ நோக்கு இருக்கா பாருங்க சாமின்னு தான் கேட்பாங்க. அப்போது இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, குரு பார்க்கைங்கிறது முக்கியம் குழந்தை பிறக்கிறதுக்கு. அப்போது அந்த குரு பார்வையை உங்களுக்கு ஏற்படுத்தி தருது கும்பராசிக்கு. அது ரொம்ப நல்ல பலனை தரப்போகுதுங்க. இது ஒரு பெரிய நல்ல விஷயம் உங்களுக்கு. குரு பகவான் உங்களோட ஜென்மஸ்தானத்தை அவரோட 9ஆம் பார்வையாக பார்க்குறாருங்க. இது கும்பராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. இன்னொரு விஷயம் என்னன்னா, உங்கள் ஜென்மஸ்தானத்தில் இப்போ யார் போகிறாருன்னா சனி பகவான் போயிட்டுருக்காருங்க. அந்த இடத்துல ராகு பகவானும் இருந்துகிட்டு இருக்காரு. அப்போது ஜென்ம சனி, இதுக்கு ஏழரை சனின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? இந்த ஏழரை சனியினால் ஏற்படக்கூடிய பல துன்பத்திலிருந்து விடுதலையை, பரிபூர்ண விடுதலையை குரு பகவான் உங்களுக்கு வழங்க போறாருங்க. அதனால் குரு பகவானோட இந்த சமயத்தில் ரொம்ப நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்க போகுது. உங்களை பார்க்குறாரு, தன்னம்பிக்கையுடன் செயல்பட போறீங்க. உங்களுடைய ஏழரை சனியிலிருந்து ஒரு விடுதலையை குரு பகவான் தரப்போறாருங்க உங்களுக்கு. அது மட்டுமல்ல, பல பல விஷயங்கள் தேங்கி இருக்கக்கூடிய செயல்பாடுகள், நீங்கள் இன்றைக்கி செய்யலாம், நாளைக்கு செய்யலாம், இந்த விஷயத்தை அப்புறம் செஞ்சுப்போம், உங்களுக்கு தெரியும் இந்த விஷயத்தை செஞ்சால் நன்மை நடக்கும், உங்களை நீங்கள் வளர்த்தி கொள்ள முடியும்னு தெரியும், இதை படிக்கணும் அல்லது இந்த விஷயத்தை செய்யணும், இந்த விஷயத்தில் நீங்கள் ஈடுபடணும் அப்படிலாம் உங்களுக்கு தெரியும். ஆனால் அதை செய்ய முடியாத சூழ்நிலைகள், உங்களுடைய அன்றாட வேலையிலிருந்து உங்களால் விலகவே முடியாத சூழ்நிலை, அதிலேருந்து விலகினால்தான், கொஞ்சம் விலகினால்தான் புதிய செயலை உங்களால் ஈர்த்து கொள்ள முடியும் இல்லைங்களா? அப்போது இந்த விலகலே இல்லாத பழைய கஷ்டத்தையே பட்டுக்கிட்டு பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலைங்கிறது மாறி புதிய விஷயத்தை தெரிந்து கொண்டு அதன் மூலமாக உங்களுடைய கஷ்டமான சூழ்நிலைகளை சுருக்க போறீங்க. அதற்கும் இந்த குரு பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நல்ல பலனை தரப்போகுதுங்க. அதனால் கும்பராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்ல பலன் இருக்குது. இப்போது முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படிங்கிற நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும் அப்படின்னா, கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகுதுங்க. அதனால் தேவையற்ற கடனை தவிர்ப்பது உங்களுக்கு நல்லது. இன்றைய தினம் ஒரு பொருளாதார வளர்ச்சி இருக்குது, இப்போ நல்லா வருது, அதனால் நம்ம கடனை வாங்கிடுவோம் அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா அடுத்து குரு பகவான் 6ஆம் பாவத்துக்கு வந்து விட்டார் அப்படின்னா கடனினால் சில உபாதைகள் ஏற்படுவதற்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கடன் வாங்குவதை தவிர்த்துருங்க. இருக்கிற கடனை அடைச்சி முடிங்க, அதுதான் உங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், 6ஆம் பாவத்துக்கு அடுத்து வரப்போறார் அப்படிங்கிறதுனால உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் ரொம்ப கவனமாக இருக்கணும் கும்பராசிக்காரங்க. அதே மாதிரி சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு எள்ளு தீபத்தை ஏற்றுங்க. ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை வாங்கி போடுங்க. இதனால் உங்களுக்கு ஏழரை சனியினுடைய உபாதியும் குறையும், குரு பகவானினுடைய அனுகிரகமும் உங்களுக்கு கிடைக்கும். சிவாய நமக.